Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses, apply now.
கடலை எண்ணெயில் நம்பர் 1 மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கடந்தெல்லாம் இருக்குண்ணா, நிறைய இருக்குண்ணா. அப்பா ஊனமுற்றோண்ணா. ஆக்சிடென்ட்ல கை கால் எல்லாமே இதாக விரலுக்கெல்லாம் போயிட்டாங்கல்ல. அப்பா இறந்துச்சு, துட்டு கூட கிடையாதுண்ணா வீட்டுல. அன்னைக்கும் போய் கேட்கத்தான் செஞ்சேன். போடுதான் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா கேட்டு கேட்டு இதாயிட்டுண்ணா. அப்படியே நான் மறந்துட்டேன். அந்த துட்டே எதுவுமே எதுக்கு, அப்பாவே போயிட்டு.
படிப்பு எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
படிப்பு தானே எல்லாமே லைஃபே சேஞ்ச் பண்ணி விடும். படிக்கலாம் என் அப்பாவே கடைசி வரைக்கும் நானும் வாழைக்காய் வெட்ட அதை வச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியாதுண்ணா. படிச்சா மட்டும்தான் என்னோட ஃபேமிலி தான் ரன் பண்ண முடியும். 4 பேர்த்த நல்லா நெஞ்சு நிமித்து பேச முடியும். படிக்கல நம்ம ஆளா மதிக்க கூட மாட்டாங்கண்ணா.
அப்படியே கீழே விழலாம், அப்படியே ஏதாவது இதாகலாம், அந்த ரிஸ்க் எல்லாம் ரொம்ப பயமா இருக்குமே, அதெல்லாம் எப்படி நீங்க பார்த்து?
அது ரொம்ப பயங்கரமா தானே இருக்கும். சொன்னோம்னா அந்த காம்பு தட்டும் போது ஒண்ணு சோல்ட்டுல விழும், அது கழுத்துல தான் விழும்.
ஸ்கூல் டைமும் நீங்க பப்ளிக் எக்ஸாம் இருக்கும் போதெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு தான் படிச்சீங்க.
11th எக்ஸாம்லாம் நைட் ஃபுல்லா காய்ச்சல் வந்து நைட் ஃபுல்லா மேக்ஸ் பார்த்தேன்.
அங்க இன்னும் இந்த மாதிரி படிச்சுக்கிட்டே வேலை செய்யற பசங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா?
இல்ல, நிறைய பேர் இருக்காங்கண்ணா. இங்கெல்லாம் நிறைய பேர் காலை விவசாயம் பார்த்துட்டே படிக்காங்க, நிறைய பேர் படிக்காங்க. இன்னைக்குதான் படம் பார்த்து வந்தேன்னா நானே அழுதுறேன், என்னடா நம்மளே மேலே அந்த எல்லாருமே காய்ச்சி அமுக்காங்க அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேண்ணா.
Little talks with அனைவருக்கும் வணக்கம். நான் ஜித்து. ஸோ இப்போ என் கூட இப்போ ரீசெண்ட் நீயா நானா எபிசோட்ல இவர் பேசின ஒரு சில வார்த்தைகள் வந்து எமோஷனலி நிறைய பேருக்கு ரொம்பவே இம்பாக்ட்ஃபுல்லா இருந்தது. Mari Selvaraj சாரும் ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருந்தாரு. சோ அதுல ஒரு மேஜர் பார்ட்டா இருந்த முத்து அவர்கள் தான் இப்போ இருக்காரு. வணக்கம் முத்து, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களாண்ணா?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வாழ்த்துக்கள். ஏன்னா நீயா நானா ஷோல கலந்துக்கிட்டு நீங்க பேசின நிறைய விஷயங்கள் வந்து இப்போ சோசியல் மீடியால நிறைய பேர் ஷேர் பண்ணி அவ்வளவு எமோஷனலா வந்து அதை கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்களா? உங்க வீடியோஸ்ல நிறைய ஷேர் ஆகுறதுல
ஆமா, பார்த்தேண்ணா, ரொம்ப பிடிச்சிச்சுண்ணா.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க அந்த ஷோக்கு? அந்த ஷோல எப்படி பயப்படாம கொஞ்சம் தைரியமா பேசுனீங்க, அதை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு பயமா இருந்ததா? பைக்கு கொடுத்த உடனே எப்படி அந்த பயத்தை வந்து போக்கி கரெக்டா இந்த விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் மைக்கு பிடிக்கும் போது லைட்டா பதட்டமா இருந்துச்சு. எப்படி பேச போறோம், எல்லாரும் பார்ப்பாங்க, படிய தப்பா பேசினா சிரிப்பாங்க. பேசிதான் பேசினேன். அது பேசும்போது ஒண்ணுமே தெரியல. ஆனா மைக் கொடுத்து பேசும்போது ஒண்ணுமே தெரியல, அப்படியே இதாயிட்டுனேன்.
அதே மாதிரி வந்து Mari Selvaraj சாரும் கெஸ்டா வந்திருந்தாரு இல்லையா? சோ அவர் வந்து வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு. உங்க அப்பா கூட எல்லாம் நான் வேலை செஞ்சிருக்கேன், எனக்கு தெரியும், எங்க பக்கத்து வீடுதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாரு இல்லையா? எப்படி இருந்தது அது? உங்களை இந்த Mari Selvaraj சாரை பாத்திருக்கீங்களா அதுக்கு முன்னாடி? நீங்க அங்க அவர் கூட பேசியிருக்கீங்களா?
இல்ல, பேசுனது கிடையாது. இப்போ ஷூட்டிங் தான் பேசினேன். பைசன் படம் இப்ப எடுத்துட்டு இருக்காங்க, அதுதான் பேசினேன்.
அதுல கபடி கோச்சிங் கூட்டு போனாங்க.
ஓ!
அதுல ட்ரைனிங் பழகி சொல்லி தூரம் சொல்லிக் கொடுத்தோம். அப்பதான் சொன்னாங்க.
ஓ!
அப்பதான் இல்ல இந்த நீ என்ன சொல்லுன்னு சொன்னாங்க. உங்க அப்பா எனக்கு தெரியும்டா, நல்லா என் கூட பேசுவாங்க, நல்லா ஜாலியா இருப்பா. இப்பதான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஆனா அது சொன்ன உடனே.
ஓகே. உங்களுக்கே வந்து அவர் அந்த இடத்துல சொல்லும் போதுதான் தெரியும் உங்க அப்பா கூடயே சேர்ந்து அவர் வேலை பார்த்திருக்காரு அப்படின்றது.
ஆமா ஆமாண்ணா, எனக்கு தெரியாது. அவன் சொன்ன மட்டும் தெரியும் எனக்கு.
நிச்சயமா வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா கடைசியா, அதாவது நான் வந்து VO ஆகணும்.
ஃபீலான பத்தியாண்ணா, அந்த துட்டு இன்னும் ஏறல எனக்கு. அந்த 5000 இன்னும் பென்ஷன் ஏறவே இல்லை. நான் அன்னைக்கும் போய் கேட்க தான் செஞ்சேன். போடுதான் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கேட்டு கேட்டு இதாயிட்டுண்ணா. அப்படியே நான் மறந்துட்டேன். அந்த துட்டே எதுவுமே எதுக்கு, அப்பாவே போயிட்டு இனிமே துட்டு இருக்குண்ணா அப்படின்னு நினைச்சு ஃப்ரீயா விட்டேண்ணா.
ஸோ அப்பதான் நீங்க முடிவு பண்ணீங்க கவர்மெண்ட் அபிஷியலா நம்ம எப்படியாவது படிச்சு வரணும் அப்படின்ட்டு.
ஆமாண்ணா, அது படிக்க தான் கொஞ்சம் இது கொஞ்சம் சிரமமா இருக்குண்ணா. வீட்டில் அம்மா அக்கா தான் வேலைக்கு போவாங்க. நான் இப்போ வாழைக்காய் சமைக்கும் சீசன் முடிஞ்சு போச்சுண்ணா. அதாண்ணா வீட்டில் கொஞ்சம் கஷ்டம் தாண்ணா. நான் மட்டும் படிக்கேன், அக்கா 12th நிப்பாட்டிட்டாங்க. நான் மட்டும் படித்து ஃபேமிலியை கொண்டு போகணும் கொஞ்சம். அதாண்ணா.
உங்க வீட்டுல நீங்க, அக்கா.
ஆமாண்ணா.
அக்கா படிக்க முடியாததுக்கான காரணம் இந்த மாதிரி காசு பிரச்சனை.
பணம். ஆமாண்ணா, காசு பிரச்சனை தான்.
அக்காவும் இப்போ வந்து ஒர்க் வேலை செய்யறாங்களா?
ஆமா, வேலை பார்த்துட்டு இருக்காங்கண்ணா. காலைல 8 மணிக்கு போய்வாங்க, சாயங்காலம் 7 மணிக்கு வீட்டுக்கு வருவாங்கண்ணா. அம்மா காலைல 8 மணிக்கு போயிட்டு நைட்டு 7 மணிக்கு வந்து வீட்டுக்கு வந்துருவாங்கண்ணா.
சரி, எல்லாருமே வாழைத்தாறு தூக்குற இந்த ஒரு வேலைதான் செய்யறாங்களா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா, அதாண்ணா.
நீங்களும் சொல்லியிருந்தீங்க, அதாவது ஸ்கூல் டைம் தவிர்த்து இவ்வளவு நாட்கள் இவ்வளவு மணி நேரம் நானும் வந்து இந்த வாழைத்தாரை தூக்க போவேன் அப்படின்ற மாதிரி. அதுல வந்து 2 வாழைத்தாரை வந்து அந்த ஷோலயே வந்து நீங்க தூக்கி காமிச்சீங்க. பட் ஆனா இன்னொருத்தர் அதை தூக்கும் போது அவரால் சரியா இது பண்ண முடியல, ஏன்னா அவ்வளவு வெயிட்டா இருந்தது அது. எப்படி அந்த வெயிட்டை வந்து இந்த சின்ன வயசுல நீங்க தாங்குறீங்க?
சின்ன வயசுல தூக்கும் போதுன்னா ரொம்ப வெயிட்டா தானே இருக்கும். அப்போ ஒருத்தா தூக்கிட்டு வருவேன், ஒருத்தா தூக்கிட்டு வருவேன். நடுவே அந்த அந்த காம்புக்கு பின்னாடி சைட்ல காம்புக்கு தெரியுமா, அந்த வாழைக்காய் பின்னாடி அந்த நடுவை தட்டு, அந்த காம்புலாம் நடுவை தட்டிக்கிட்டு தான் வரும்.
ஆமா ஆமா.
சவுதி கிடக்கும், எல்லாம் வயக்கெல்லாம் தாண்டி தாண்டி தான் வர முடியும். அப்போல்லாம் ஒருத்தா கொண்டு வரும்போது ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சுண்ணா. வீட்டு சூழ்நிலைக்காண்டி போய் சமயம் தான் ஒப்பேற முடியும். என் துட்டை வாங்கி நான் அப்படியே ஸ்கூலுக்கு கொண்டு போயிடுவேன் நான் செலவுக்கு எல்லாம் நோட் புக்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறேன்.
எந்த வயசுல இருந்து நீங்க இந்த வாழைத்தாரை தூக்க ஆரம்பிச்சீங்க?
நான் ஒரு 6ஆம் தூக்க ஆரம்பிச்சேண்ணா.
பட் ஆனா நீங்க அவ்வளோ கஷ்டப்படும் போது ஸ்கூலுக்கு போய் அடுத்த நாள் உட்காரும் போதெல்லாம் ரொம்ப வலிக்கும்ல உங்களுக்கு? அந்த வலியை எப்படி தாங்கிப்பீங்க?
ஆமா, இந்த இந்த பெயின்லாம் வலிக்கும்ண்ணா.
படிப்பு
இந்த இடம் கழுத்துலாம் வலிக்கணும். பெயின் ரொம்பலாம் வலிக்கணும். திருப்ப முடியாது. இப்போ இப்படி இவ்வளவு திருப்ப முடியும். அங்க திருப்பினா ரொம்ப வலிக்கும். பெயின்லாம் வலிக்கும் இந்த இடத்துலலாம்.
அதுல இருந்து சரியாவறதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்? நீங்க மறுபடியும் இப்போ அந்த வேலைக்கு போவீங்க, அந்த கேப்ல வந்து கொஞ்சமாவது சரியாகுமா, இல்ல அந்த வலி இருந்துகிட்டே தான் இருக்குமா?
இல்ல இல்ல, அது டெய்லியும் போவோம்ல, டெய்லியும் இந்த பின் இருக்கத்தானே செய்யும். என்னைக்காட்டும் ஒரு நாள் மட்டும் ஃப்ரீயா இருப்பேன் வீட்டுல. அன்னைக்கு மட்டும் நல்லா ஐடிஸ் போட்டு தடவி இந்த சுளுக்கெல்லாம் எடுப்பேன் எங்க அம்மாட்ட சொல்லி.
சாப்பாட்டுக்கு கஷ்டமாவும் இந்த கடன் தொல்லை அந்த மாதிரி எல்லாமே இன்னமும் அந்த அவஸ்தை எல்லாம் இருக்கா?
ஆமா இருக்குண்ணா, கடந்தெல்லாம் இருக்குண்ணா, நிறைய இருக்குண்ணா. அப்பா இறந்துச்சு, துட்டு கூட கிடையாதுண்ணா வீட்டுல. எங்க பெரியப்பா தான் எல்லாமே பார்த்து பண்ணிச்சுண்ணா. சொந்தக்காரங்கன்னு யாருமே இல்லைண்ணா. எல்லாம் இருக்காங்க, பட் யாரும் வரல. எல்லாம் காசு இல்லைல்ல என்கிட்ட, ஏழையெல்லாம் பத்தி அதை யாரும் வரலண்ணா.
அப்பா எப்ப தவறுனாரு?
அப்பா ஊனமுற்றுண்ணா.
அவரு இறந்து எத்தனை நாட்கள் ஆகுது?
அவர் நடந்து இப்போ 2023ல 10ஆம் மாசம் இறந்தாங்கண்ணா.
அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இன்னும் அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலை ரொம்ப இன்னும் கடினமாயிருச்சு.
ரொம்ப மாறிட்டுண்ணா, ரொம்ப மாறி போயிட்டுண்ணா. ஆமாண்ணா, கடன் வந்து ரொம்ப இதாயிட்டுண்ணா.
வீட்டுல நீங்க சொல்ற சில வார்த்தைகள் அம்மாக்கு ஆறுதலா என்னவா இருக்கும்? இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துலயும் உங்களுக்கு கொடுக்குற சின்ன சின்ன சந்தோஷங்கள் என்னவா இருக்கும்?
நான் கொடுக்க சந்தோஷமாண்ணா, வாழைக்காய் சமந்து என் சம்பளமே கொடுப்பேண்ணா. அப்பதான் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ண்ணா மூஞ்சில இருந்து.
எவ்வளவு கிடைக்கும் டெய்லி? இப்ப நீங்க காலையில இது பண்றீங்க,
இப்போ மினிமம் முடியும்னா ஒரு 400 500 கிடைக்கும்ண்ணா. இப்போ தாருக்கு ஒரு தாருக்கு 13 ரூபா கூட்டிட்டாங்கண்ணா. இப்போ கொஞ்சம் பரவாயில்லண்ணா. ஃபர்ஸ்ட்லாம் 5 ரூபா 10 ரூபா தான் வாங்கி இருந்தாங்க. இப்போ 13 ரூபா கூட்டியிருக்காங்கண்ணா.
அப்ப நீங்க எப்படி முடிஞ்ச அளவு படிக்கிறதுக்கு எப்படி நேரம் வந்து ஒதுக்குறீங்க? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல?
காலேஜ்ல படிக்கிறதாண்ணா, காலேஜ் படிக்கிறதா.
ஸ்கூல் டைமும் நீங்க பப்ளிக் எக்ஸாம் இருக்கும் போதெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு தான் படிச்சீங்க.
ஆமா, அது ஆமாண்ணா, ஆமாண்ணா. 11th எக்ஸாம்லாம் மேக்ஸ் எக்ஸாமுக்கு நைட் ஃபுல்லாக காய்ச்சல் வந்து நைட் ஃபுல்லாக மேக்ஸ் பார்த்தேண்ணா.
இப்போ படிக்கும் போதும் வந்து நமக்கு நேரம் கிடைக்காம இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு குடும்பத்துக்காக அப்படின்னு நினைக்கும் போது உங்க மனசுல என்னதான் தோணும்? என்ன இந்த எப்படியாவது இதை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி?
நல்லா படிச்சு குடும்பத்தை நல்லா கொண்டு வரணும்னு நினைப்பேண்ணா ஆசை. வீட்டில் இன்னும் பைக் கூட இல்லைண்ணா. சொல்லப்போனா எங்க அம்மாவுக்கு ஏதோ ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லைனாலும் நடந்து தான் கூட்டு போகணும். பஸ் ஸ்டாண்டு 2 கிலோமீட்டர் இங்கேருந்து. அக்காவே அப்படிதான் நடந்து தான் கூட்டு போகணும். அது ரொம்ப இதாகும்ண்ணா. இல்லை பைக் கூட கிடையாதுண்ணா. ரொம்ப சிரமமா இருக்கும்ண்ணா. யார்ட்டையும் கேட்கவே மாட்டேன். கேட்டா படி தான் பேசுவாங்க. அதுதான், அதனாலதான்.
படிப்பு எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
படிப்பு தானே எல்லாமே. படிப்புலாம் படிச்சாதான் எல்லாமே பண்ண முடியும் அந்த ஊருக்குள்ள. படிக்கல நம்ம ஆளா மதிக்க கூட மாட்டாங்கண்ணா. நம்ம படிச்சா நம்ம நாளை சுத்தி நம்ம முன்னாடி நிற்பாங்க. அதான் கண்டிப்பா படிக்கணும்னு நினைச்சிட்டு தான் இருக்கேண்ணா.
நிச்சயமா. நீங்க அந்த ஷோலயே சொல்லியிருப்பீங்க எப்படியாவது படிச்சு இந்த போஸ்டிங் போகணும் அப்படின்ற மாதிரி. அதை வந்து அதை பார்த்து நிறைய பேரு படிப்புடைய முக்கியத்துவம் நிச்சயமா கஷ்டப்படுற இந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கா இருக்கட்டும் எல்லாருமே இன்னும் நல்லா உணரணும் அப்படின்ற மாதிரி அது அவ்வளவு அழகா இருந்தது அந்த ஸ்டேட்மெண்ட்.
ஆமா.
அதுக்கு Mari Selvaraj சார் கொடுத்த ரியாக்ஷனும் அவ்வளவு நல்லா இருந்தது. அவர் ஏதாவது வார்த்தைகள் சொன்னாரா அந்த ஷோல? ஏதாவது ஷேர் பண்ணாரா நாங்க பார்க்காதது ஏதாவது?
நல்லா படிங்கம்னு சொன்னாங்க. படிச்சு முன்னுக்கு வாங்கடா, அப்ப நம்ம ஊரே மேய்களை நீங்களும் இருக்காதீங்க, நீங்களும் எதுவும் பெரிய ஆளா வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ இந்த வாழை படத்துல கூட நீங்க சொல்ற இந்த காட்சிகள் எல்லாமே வரும். அவரும் வந்து சின்ன வயசுல இது எல்லாமே தாண்டி கஷ்டப்பட்டு வந்திருக்காரு அப்படின்றது வாழை படம் பார்க்கும்போது எங்களுக்கு புரிய வருது. அந்த படம் பார்க்கும்போது எவ்வளவு உங்களுக்கு கனெக்டடா இருக்கு. நம்ம டெய்லி பண்றதை வந்து அப்படியே காட்டியிருக்கு.
நான் படம் நானே அழுது, இன்னைக்கு தான் படம் பார்த்து வந்தேனா நானே அழுதுறேன். என்னடா நம்மளே மேய்களை அந்த எல்லாருமே காய் சமைக்காங்க அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேண்ணா. எப்படியாட்டும் இந்த நல்லா படிச்சு இந்த ஊரை பெருமையா காட்டணும்னு அதான் ஆசைண்ணா.
உங்க ஊரு புளியங்குளம் இல்லையா?
ஆமாண்ணா.
ஓகே. அங்க இன்னும் இந்த மாதிரி படிச்சுக்கிட்டே வேலை செய்யற பசங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா, இல்ல ஒரு சில பேருக்கு தான் இந்த ஒரு சூழ்நிலை எப்படி இருக்கு மோஸ்ட்லி அங்க?
இல்ல நிறைய பேர் இருக்காங்கண்ணா இங்கெல்லாம். நிறைய பேர் காலை விவசாயம் பார்த்துட்டே படிக்காங்க, நிறைய பேர் படிக்காங்க இந்த ஊர்ல. ஏன்னா இங்க விவசாயம் மட்டும்தான், வாழைக்காய் சமைக்கிறது மட்டும் இங்க தொழில், இவன் எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
தொழில்லாம் எங்கேயாட்டும் போவாங்க, ஒரு மாசம் எங்கேயும் தங்கி இருந்து வேலை பார்ப்பாங்க.
ம்.
இப்போ சீசன் இல்லாம தங்கி வேலை பார்க்காங்கண்ணா பாதி பேரு.
ஆனா நீங்க வெறும் அது சுமந்துட்டு வர்றதை தவிர்த்து அந்த நடந்து போற அந்த பாதையா இருக்கட்டும், சைட்ல இருக்கிற அந்த அந்த தோப்புல நடக்கும்போது நிறைய ரிஸ்கான விஷயம் எல்லாம் இருக்கும்ல. அப்படியே கீழே விழலாம், அப்படியே ஏதாவது இதாகலாம். அந்த ரிஸ்க் எல்லாம் ரொம்ப பயமா இருக்குமே. அதெல்லாம் எப்படி நீங்க பார்த்து இது பண்றீங்க?
அது ரொம்ப பயங்கரமா தானே இருக்கும். சொன்னோம்னா அந்த காம்பெல்லாம் அநியாயம் தட்டுனா வாழைக்காய் இடத்துலலாம். அந்த காம்பு தட்டும் போது ஒண்ணு சோல்ட்டுல விழும், அல்லது கழுத்துல தான் விழும். அந்த வலிலாம் உளுந்தாதிக்கே சொடக்கு திருப்ப திருப்ப முடியாம ரொம்ப கஷ்டமா தானே இருக்கும் அதெல்லாம்.
ம்.
அதுவும் பாதை நீட்டாவும் இருக்காதுண்ணா.
ம்.
சாக்கு சவுதியா இருக்கும், வழுக்கும், கான் கான் தாண்டி தாண்டி தான் போக முடியும்.
ம்.
ரொம்ப கஷ்டமான பாதை அது.
ஸ்கூல்ல எல்லாமே டீச்சர்ஸ் உடைய சப்போர்ட் ஏதாவது இருக்கா? நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வரீங்க, இருந்தாலும் அவங்க சொல்ற சில வார்த்தைகள் உங்களுக்கு.
இன்னைக்குதான் டீச்சர் சொன்னாங்க, நல்லா பேசுனடா, நல்லா முன்னுக்கு வரடா நீதான் சொன்னாங்க ஒரு டீச்சரை பார்த்து. Thank you tea சொல்லி அப்படி வந்துட்டேன்.
ம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க அதை பார்த்துட்டு?
நல்லா நல்லா பேசி நல்லா பேசுடா இனிமேல். இப்போ அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல தான் இருக்கானா, அவன் தான் தனியா ரூம் போட்டு இப்போ இருந்து பேசுடா சொல்லி தந்தான்.
ம். ம்.
வீட்டுல அக்கா வேலைக்கு போயிட்டு இன்னும் வரலையா, அதான் ஃப்ரெண்டு வீட்லயே இப்ப இருந்து பேசிட்டு இருக்கானா.
ஓகே. ரொம்ப மழை, இந்த வெயில் ரொம்ப இதெல்லாம் வரும்போது எப்படி கொஞ்சம் சமாளிக்க முடியுமா வீட்டுல? இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்குமா தூங்குறதுக்கு கூட?
வீட்டுல வெக்க பயங்கரமா அடிக்கும்ண்ணா, தூங்க முடியாது மதியம். அவனா உடம்பு எல்லாம் ஹீட்டா தான் இருக்கும்.
ம்.
என் அம்மா இன்னி வரைக்கும் கீழே தான் படுப்பாங்க. கட்டில படுத்ததே பொறந்த வீட்லயும் சரி, வாடகை வீட்லயும் சரிண்ணா, இன்னும் கீழே தான் படுத்துருப்பாங்கண்ணா. கட்டில படுத்தது கிடையாதுண்ணா.
அம்மா என்ன சொன்னாங்க நீங்க பேசுனதை பார்த்து? அம்மா சொன்ன வார்த்தைகள்.
அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நல்லா படிச்சு முன்னுக்கு வாடா, அதான் நல்லா மதிப்பாங்க நம்மளை பார்த்து அப்படின்னு சொன்னாங்கண்ணா.
புரியுது.
எங்களை படிக்க வைக்க ஆள் இல்லையா, அதான் நீ உன்னையும் நான் படிக்க வைக்கண்டா, நல்லா படிடா அப்படின்னு சொன்னாங்கண்ணா. அக்காவையும் படிக்க வைக்க முடியல, நான் மட்டும்தான் படிக்கணும், நல்லா படிப்பா அப்படின்னு எனக்காக தான் நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க எல்லாருமே.
நீங்க புரியுது. ஸோ நீங்க ஒருத்தர் தான் படிச்சு குடும்பத்தையே காப்பாத்துற ஒரு சூழ்நிலை.
ஆமாண்ணா.
ஓகே. ஸோ நீங்க சொல்ற மாதிரி அந்த VAO officer ஆகி என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசை உங்களுக்கு?
கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணணும்னு ஆசை தாண்ணா. எனக்கு என்னன்னு தெரில, எனக்கு அந்த பொசிஷன் எப்படின்னு தெரில. ஆனால் ஆசை இருக்குண்ணா. ஆனா நான் அலைஞ்சேன், அது மாதிரி யாரையும் அலைய வைக்க மாட்டேண்ணா, அது ஒன்று சொல்லிக்கிட்டேண்ணா.
உங்களுடைய இந்த வாழ்வியல், உங்க ஊர்ல இருந்து வந்து உங்களுடைய நீங்க படுற இந்த கஷ்டமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துற மாதிரி ஒரு படம் எடுத்து Mari Selvaraj சார் அதை எல்லாருக்கும் காட்டுறாரு இல்லையா? அதை நினைக்கும் போது எப்படி இருக்கு?
இன்னும் எங்க நாங்களும் அட்வான்ஸ் வாங்கி தான் காய் சமைப்போண்ணா. இன்ன வரைக்குமே ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
ம் ம்
அட்வான்ஸ் கொடுத்து காலேஜ் போயிட்டு வந்து சமைப்போம். எங்க அம்மா அப்பா, எங்க அம்மாவும் அக்காவும் காலேஜ் சமைக்க போயிடுவாங்க. நான் போயிட்டு வந்து சமைப்பேன், காலேஜ் போயிட்டு வந்து சமைப்பேன்.
ம்.
இந்த அட்வான்ஸ் ஒன்று வாங்கிட்டு தான் ரொம்ப இது பண்ணுவாங்கண்ணா. அட்வான்ஸ் வாங்கிட்டல தரமாட்டுக்க.
அப்பா செஞ்ச வேலையா இருக்கட்டும், அவர் பட்ட கஷ்டமா இருக்கட்டும், அதை பத்தி.
அப்பா சின்ன வயசுல இருந்து 3ஆவது 8ஆவது தான் படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேண்ணா. அதுல இருந்து வாழை வெட்ட தானே போயிருப்பாங்க. வாழை வெட்ட எங்கேயாச்சும் இந்த தங்கியிருந்து வேலை பார்க்குறது அப்படிதான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, அதுக்குங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுண்ணா. ஆக்சிடென்ட்ல கை கால் எல்லாமே இதாக விரலுக்கெல்லாம் போயிட்டாங்கல்ல. கை கால் இந்த இடத்துலாம் பிளேட்லாம் வச்சிருந்தாங்கண்ணா. அதுலேருந்து வேலை பார்க்க முடியல. இந்த இடத்துல பிளேட் வைக்கும்போது வெயிட் தூக்கணும்னா கை மாதிரி இதாயிரும். ரெண்டு கால்லையுமே இந்த ரெண்டு ரெண்டு விரல் போயிட்டுண்ணா. அதனால அப்பா அன்னையிலேருந்து வேலைக்கு போகலண்ணா. வேலைக்கு போயே ஒரு 20 வருஷம் அப்படி இருக்கும்ண்ணா. எங்க அம்மா தான் அங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்கேண்ணா.
எங்களால முடிஞ்சது நான் உங்களோட ஜிபே நம்பர் இருந்தா சொல்லுங்க. நான் இந்த இன்டர்வியூ போகும்போது அதுல நாங்க மென்ஷன் பண்றோம். ஸோ அவங்களால முடிஞ்ச உதவிகள் யாராவது பண்ணணும்னு நினைச்சா உங்களுக்கு அவங்க தாராளமா பண்ணுவாங்க. ஓகேவா?
சரி.
சோ நீங்க கடைசியா ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா? பாக்குற மக்களுக்கு, ஆடியன்ஸ்க்கா இருக்கட்டும், ஏதாவது.
எல்லாரும் நல்லா படிச்சு முன்னேற வலிப்பாங்க. குடும்பத்துக்கு நல்லா ஒத்துழைங்க. அம்மா அப்பா கஷ்டப்படுத்தாம இருக்கணும்னு நான் சொல்லுவேன்.
இந்த காலத்துல வந்து நம்ம மைண்ட் வந்து நிலையா இல்லாம இருக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி குடும்பத்துக்காக உழைக்கணும், படிப்பு ரொம்ப முக்கியம், அதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றது எவ்வளவு முக்கியம்ப்பா? நீ அதை பத்தி என்ன நினைக்கிற?
அது ரொம்ப முக்கியம்ண்ணா. படிப்பு தானே எல்லாமே லைஃபே சேஞ்ச் பண்ணி விடும். படிக்கலாம் என் அப்பாமே கடைசி வரைக்கும் நானும் வாழைக்காய் வெட்ட அதை வச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியாதுண்ணா. படிச்சா மட்டும்தான் என்னோட ஃபேமிலி தான் ரன் பண்ண முடியும். 4 பேர்த்த நல்லா நெஞ்சு நிமிர்ந்து பேச முடியும். அது ரொம்ப ஆசை இருக்குண்ணா எனக்கெல்லாம்.
புரியுது.
நீ வீட்டுல பைக் கூட கிடையாது.
நான்
அதாண்ணா ரொம்ப சங்கடமா இருக்கும். வீட்டுல எங்க போனாலும் நடந்தே போயிட்டு வரணும். அதான் ரொம்ப இதாகும். எல்லா வீட்லயும் பைக் இருக்கும், நம்ம வீட்டுல பைக் இது இல்லையாடா.
புரியுது.
சைக்கிள் கூட தந்தாங்க, அதை கூட வேலை பார்க்க முடியல.
ரொம்ப அதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப நல்லா படிக்கிறீங்க. குடும்ப சுமையை நீங்க ஒரு ஆளா சுமந்து உங்க படிப்பையும் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி நிறைய சிரமங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க. நிச்சயமா உங்க சாக்ரிஃபைஸ் எல்லாத்துக்குமே பலன் இருக்கும். நல்ல பெரிய இடத்துக்கு நீங்க போவீங்க அப்படின்னு நாங்களும் நம்புறோம். ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.